எந்த தொகுதியில நிக்கிறதா முடிவு?
இன்னும் முடிவே பண்ணலைங்க. இப்ப எங்களுடைய வேலையை கட்சி பூத் கமிட்டி BL2 இந்த மாதிரி நிர்வாகிகள் சந்திப்பு, 234 தொகுதிகளுக்கும் சென்று மக்கள் சந்திப்பு, தொகுதிகளில் இருக்கின்ற பிரச்சனை அதையெல்லாம் எப்படி சரி செய்யணும், இதை தான் நாங்க ஃபோக்கஸ் பண்றோம். ஜனவரி 9 இங்கதான் மாநாடு, திட்டக்குடிக்கும் கடலூருக்கும் நடுவுல அங்க அந்த மாநாட்டில் உங்களுக்கு அறிவிப்போம்.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரீங்க, மக்களுடைய எழுச்சி
இப்ப திருக்கோயிலூர்ல பாத்தீங்க எப்படி இருக்கு?
கூட்டணி குறித்து
இல்ல திருக்கோயிலூர்ல இப்ப நீங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு? இல்ல இல்ல, இதே எழுச்சி தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. சரிங்களா? தமிழ்நாடு முழுக்க இருக்கு. மைக்ல சொல்லி யாரு பாட்டெல்லாம் போடக்கூடாது.
மேடம், நேற்று நடைபெற்ற
இதுவரைக்கும் என்டிஏ கூட்டணி சொன்னாங்க, என்டிஏ தலைமையில கூட்டணி அமைப்புன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணாமலை வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஆகும் சொல்லியிருக்காரு.
அது அண்ணாமலைகிட்ட கேளுங்க, அவர் சொன்னதுக்கு என்கிட்ட பதில் கேட்க கூடாது. சரிங்களா?
நேற்று நடைபெற்ற விஜய் மாநாட்டில் வந்து திமுகவையும் அதிமுகவையும் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
மதுரை மாநாட்டுல
விஜயகாந்த் அவர்களும் நல்ல புகழ்ந்திருக்காரு. திமுக தேமுதிக வந்து விஜய் கூட கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவர் அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். ஏன்னா எங்களுக்குன்னு கட்சி இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க.
விஜய் பிரபாகரன்
அது இப்ப இல்ல, ஜனவரி 9 நாங்க அறிவிக்கிறோம்.
விஜய் பிரபாகரன் எந்த தொகுதியை
அவர் அண்ணன் சொன்னாரு, நாங்க தம்பின்னு சொல்றோம். வேற நெக்ஸ்ட்.
விஜய் பிரபாகரன் எந்த தொகுதியில நிறுத்துறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
யாரு எந்த தொகுதி யாருக்கும் தெரியாது. கூட்டணி இன்னும் முடிவாகல, எத்தனை சீட்டு, எந்த தொகுதி, யார் வேட்பு, எதுவுமே இன்னும் முடிவாகல. அப்ப இப்ப அதை பத்தி நம்ம சொல்ல முடியாது.
விஜய் பேசுறதை வச்சு கூட்டணி முடிவு பண்ணிடலாமா? விஜய் பேசியிருக்காரு நேற்று மாநாட்டுல, கேப்டனை பத்தி அதிகமா பேசியிருக்காரு. அதை கூட்டணியில் எடுத்துக்கலாமா தேமுதிகோட?
அது விஜய்கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லல.
விஜய் பிரஸ் மீட் சந்திக்க மாட்டாரு.
அதுக்கு நான் என்ன பண்ண? விஜய் பிரஸ் மீட் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் டெய்லி பிரஸ்ஸை சந்திக்கிறேன். எங்க கேள்விகளுக்கு நான் சொல்றேன். அவர் அண்ணன்னாரு, நாங்க தம்பின்னு இருக்கோம்.
அவரோட மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, அதோட தாக்கம் தேர்தல்ல அவருக்கு கிடைக்குமா?
இல்ல, நாங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மாநாடுகளை நடத்தியது தேமுதிக இந்த 20 வருஷத்துல. சரிங்களா? அதனால எங்களை நீங்க கேட்டீங்கன்னா தேமுதிகவின் மாநாடுக்கு நிகர் தேமுதிக தான், கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான். அதனால நான் என்ன சொல்றேன், மற்றவர்களுடைய மாநாடை நாம வந்து குறை சொல்லக்கூடாது. அவங்க முயற்சிச்சிருக்காங்க, அதுல போராடி இருக்காங்க, அதுல அவங்க ஓரளவு சக்சஸ் ஆயிருக்காங்க, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு எல்லாம் தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக.
மதுரையில மாநாட்டுக்கு
வேற
இறங்குப்பா.
மதுரையில மதுரையில விஜயோட
ஏய் இறங்கண்ணா கொஞ்சம்.
நிக்கிறதா அதிகமா பரவலா பேசப்படுது.
என்னம்மா?
விருதாச்சலம் தொகுதியில நீங்க நிக்கிறீங்கன்னு பரவலா பொதுமக்கள் பேசப்படுது.
அப்படி இல்லைங்க, எங்களுக்கு இல்லைங்க, எங்களுக்கு முதல் வெற்றி கொடுத்த தொகுதி விருத்தாச்சலம், புரியுதுங்களா?
நேத்து அந்த தொகுதியில நீங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கீங்க.
ஒரு அம்மாவுக்கு வந்து முதல் குழந்தை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எங்களுக்கு முதல் வெற்றி கொடுத்தது விருதாச்சலம். அதனால இப்ப நான் வந்து யாரு விருதாச்சலமா சொல்ல முடியாது, அதை பொறுத்து இருக்கு.
மேடம், மதுரை மாநாட்டுல விஜய்க்கு வந்து அந்த மாநாட்டுக்கு நிறைய பிரச்சனையை வந்து அங்கிருந்து அமைச்சர் கொடுத்தாரு சொல்லியிருக்காரு. இப்ப கடலூர்ல நீங்க மாநாடு போறீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருமா?
நாங்க இன்னைக்கு நேத்தா இதெல்லாம் பார்த்துனுக்குற பிரச்சனைய 20 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. 20 வருஷமா நாங்களும் எல்லா சவாலையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன சாதா ஒரு மீட்டிங் பண்ணா லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, மாநாடுக்கு கேட்டா காவல்துறையுடைய அனுமதி கிடைக்காது, பாதுகாப்பு கிடைக்காது, பல பிரச்சனை இருக்குங்க. இதுல வருகின்ற வாகனங்களை தடுப்பாங்க, மாநாடு தேர்தலுக்குள்ள விட மாட்டாங்க, இதெல்லாம் சகஜம். யார் ஆளுங்கட்சியோ அவங்க அது செய்யறது சகஜம். அதனால இதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான் எந்த சவால்களையும் எதிர்கொள்ளும் தைரியம் தேமுதிக இருக்கு.
போதும் போதுங்க போதுங்க, கண்டாச்சிபுரம் போகணுங்க, விடுங்க, பிரஸ் விடுங்க, அவருங்க.